கோயம்புத்தூர் அண்ட் மதுரையில 20 லட்சத்துக்கும் கம்மியா தான் மக்கள் இருக்காங்க அப்படின்றது ப்ரூவன் டேட்டா நமக்கு எங்கேயுமே இல்லை. இவ்வளோ 10 ஆண்டு காலமா சென்சஸும் அவங்க எடுக்கல. எடுக்காதது அவங்களோட தப்பு, நம்மளோட தப்பு கிடையாது. எய்ம்ஸ் கட்டிடத்துல ஆரம்பிச்சு ஏர்போர்ட்ல இருந்து இன்னைக்கு மெட்ரோ வரைக்கும் எல்லாத்துலயுமே தமிழ்நாட்டை பாரபட்சமா தான் பாக்குறாங்க. சவுத் இந்தியன் ஸ்டேட்னாலே அவங்களுக்கு எரியுது, அதையும் குறிப்பா தமிழ்நாடுன்னு இன்னும் பத்திக்கிட்டு எரியுது. கொங்கு மண்டலத்தை தான் வந்து அவங்களுடைய கூட்டணி ஆட்கள் வந்து எவ்வளவு தூரம் ஃபிளரிஷ் ஆயிருக்காங்கன்றதை பார்க்க முடியுது. ஸோ இப்போ மாற்றான் தாயோட பிள்ளை மாதிரியே தமிழ்நாட்டை எப்பயுமே லெஃப்ட் ஹேண்ட்லேயே டீல் பண்றத ஒரு வழக்கமாவே வச்சிருக்காங்க ஒன்றிய அரசு. இப்படி நாங்க கேட்டாதான் நீங்க தருவீங்க அப்படின்னா அப்ப நீங்க அங்க உட்காந்துட்டு என்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்க? 60 ஆண்டு காலம் போராட்டம் பண்ணி இன்னைக்கு நம்ம சுதந்திரமா யூஸ் பண்ணிட்டு இருக்கிற நிறைய விஷயங்களை திமுக அரசு வாங்கி கொடுக்கலையா? உங்களுடைய ரூல்ஸ் அண்ட் நாமினேஷன்ஸ் இவ்வளவுதான் இருக்க முடியும், இதை தாண்டி உங்களோட வரையை தாண்டி நீங்க வர முடியாதுன்னு ஒரு விஷயம் இருக்கும்போது நம்ம மேல அவங்க மேல என்ன போர் தொடுத்துட்டு போக முடியும்? ராஜா காலத்துலயா இருக்கும்.
Meriba Paneer Soda. I trust Meriba.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைய நிகழ்வில் நம்மோடு திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஐடிவி துணை செயலாளர் திரு பத்மபிரியா அவர்கள் நிகழ்வு இணைகிறார். வணக்கம்.
வணக்கம்.
கோவைக்கு வந்த பிரதமர் அவர்களுடைய அந்த வருகை என்பது பேசு பொருளாக மாறியிருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் அந்த கோவைக்கு மறுக்கப்பட்டிருக்கிறது மெட்ரோ தேவையான திட்டங்களை வந்து அவங்க புறக்கணிச்சிருக்காங்க அப்படின்னு பேசியிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி காழ்ப்புணர்ச்சியோடு அல்லது இந்த கீழ்த்தரமான அந்த வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்துறாங்களே, அது அப்படி பயன்படுத்தலாமா? நம்ம எப்படி அதை புரிஞ்சுக்கிறது?
இது வந்து மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு மட்டும் அவர் செஞ்சிருந்தா இந்த மாதிரியான சொல்லாடல் வந்து தமிழ்நாட்டில் வந்து எழுந்திருக்க வேண்டிய வாய்ப்பு இருந்திருக்காது.
ம். சரி. ம்.
எய்ம்ஸ்ல ஆரம்பிச்சு நமக்கான நிதி பகிர்வுல இருந்து கல்விக்கு ஒதுக்கப்பட வேண்டிய தார்மீகமான பணத்துக்கு கூட நம்ம போராடி வாங்க வேண்டிய இடத்துல தான் இன்னைக்கும் இருக்கும்.
சரி.
சென்னை மெட்ரோ ரயில்ல ஆரம்பிச்ச பயணம் இன்னைக்கு மதுரை கோவை வரைக்கும் நம்ம ஒவ்வொரு நம்ம ரைட்டியஸ் மேட்டருக்கு கூட நம்ம கிட்ட சண்டை போட்டு வாங்க வேண்டிய நிலைமை இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்க, 20 லட்சத்துக்கு கம்மியா இருக்காங்க, அதனால எங்களால ஒதுக்க முடியல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஆமா, ஒதுக்க முடியாதுன்ற அப்படியே அவங்க சொன்னதாக சொல்லப்படுது. ம்.
ஆமா, ஆனா வந்து அது உண்மை இல்லைன்றது அவங்களுக்கே தெரியும்.
ம். ம்.
பிளஸ் இது மட்டும் கிடையாது, கவர்னர்ல ஆரம்பிச்சு ஒன்றிய அரசு கூட
இல்லை, எது உண்மை இல்லை, எது உண்மை இல்லைன்னு சொல்றீங்க நீங்க?
இப்போ கோயம்புத்தூர் அண்ட் மதுரையில 20 லட்சத்துக்கும் கம்மியா தான் மக்கள் இருக்காங்க அப்படின்றது ப்ரூவன் டேட்டா நமக்கு எங்கேயுமே இல்லை.
ம். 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 சரி.
2011 எடுத்த சென்சஸை வச்சுட்டு இன்னைக்கு வரைக்குமே நம்ம பேசிட்டு இருக்கோம்.
ம்.
அதுக்கப்புறம் மக்கள் தொகை அதிகரிக்கவே இல்லைன்றது அவங்களோட சொல்லாடலா இருக்கு, which is not right.
சரி. ம்.
Second of all, தமிழ்நாட்டை நோக்கி படையெடுப்பு அதிகமாயிட்டே இருக்கு. நார்த் இந்தியன் மக்கள் வந்து இங்க அதிகமாக வந்துட்டு இருக்காங்க. தமிழ்நாடு முழுக்கவே வந்து இங்க பாப்புலேஷன்லேயே ஒரு பெரிய குளறுபடி இருக்கு.
அது தப்பு இல்லை இல்லையா? வட மாநிலத்தை சார்ந்தவர்கள் வருவது
மக்கள் வந்து 20 லட்சம் மக்கள் வந்து கோயம்புத்தூர்லயும் மதுரையிலயும் இல்லவே இல்லை அப்படின்றத எதை வச்சு ஒன்றிய அரசு சொல்றாங்க?
இல்ல இருக்காங்கன்றதுக்கு திமுக என்ன சொல்ல போறீங்க? ஆளும் அதிகாரத்துல இருக்கீங்க.
தமிழ்நாடு எல்லா துறைகள்லயும் இந்தியாலே நல்ல வெல் எஸ்டாப்ளிஷ்டு ஸ்டேட்டா இருக்கு.
ஆமா, கண்டிப்பா. நீங்க பல விருதெல்லாம் கூட கொடுக்குறாங்க ஒன்றிய அரசு.
நமக்கு பெரிய வளர்ச்சி வந்து நோக்கி போய்கிட்டே இருக்கும். நம்ம மாநிலத்து மக்கள் இல்லாம அண்டை மாநிலத்து மக்களையும் வந்து அரவணைச்சு நம்ம எடுத்துட்டு போகக்கூடிய ஒரு நிலைமையில இருக்கோம்.
ம். ம்.
இங்க அவங்க சொன்ன ரீசன் வந்து 20 லட்சத்துக்கும் கம்மியா இருக்கிறதுனால தரமாட்டோம், பேஸ்ட் ஆன் 2011 சென்சஸ். இவ்வளோ 10 ஆண்டு காலமா சென்சஸும் அவங்க எடுக்கல. எடுக்காதது அவங்களோட தப்பு, நம்மளோட தப்பு கிடையாது.
மட்டும் இல்லாம இது வந்து இந்தியால இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களையும் செய்திருந்தா பிரச்சனை கிடையாது. ஆனா மக்கள் தொகை கம்மியா இருக்கக்கூடிய அவங்க ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. அது தவறு இல்லைன்னு சொல்றாங்க.
பண்ணிட்டு இருக்காங்களா? என்னென்ன மாநிலம் பண்றாங்க நம்ம அந்த மாதிரி?
நம்மளுடைய கேள்வி என்னன்னா, உத்தரப்பிரதேசல ஆக்ராவா இருக்கட்டும், பீகார்ல பாட்னாவா இருக்கட்டும், இல்ல மத்திய பிரதேசத்துல போபாலா இருக்கட்டும், அங்கெல்லாம் 15 லட்சத்துக்கும் குறைவா 16 லட்சம் 17 லட்சம் மக்கள் இருக்கக்கூடிய சிட்டிஸ்ல எல்லாம் கூட இதை வந்து கொண்டு வந்திருக்காங்க.
ம் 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 ம்
துணை நகரங்கள்ல கொண்டு வந்திருக்காங்க. ஆனா நம்மளோட மெயின் சிட்டிஸான மதுரைக்கும் கோயம்புத்தூருக்கும், சவுத் இந்தியன் மான்செஸ்டர்னு கோயம்புத்தூர் அவ்வளோ பாராட்டுறாங்க. இன்னும் சொல்ல போனா கொங்கு மண்டலத்தை தான் வந்து அவங்களுடைய கூட்டணி ஆட்கள் வந்து எவ்வளவு தூரம் ஃபிளரிஷ் ஆயிருக்காங்கன்றதை பார்க்க முடியுது.
ம் ம்.
ஸோ இப்போ மாற்றான் தாயோட பிள்ளை மாதிரியே தமிழ்நாட்டை எப்பயுமே லெஃப்ட் ஹேண்ட்லேயே டீல் பண்றதை ஒரு வழக்கமாவே வச்சிருக்காங்க ஒன்றிய அரசு.
நான் இன்னொன்னு கேட்கிறேன், நான் புரிதலுக்காக கேட்கிறேன். மாநில அரசு மத்தியில இருக்க அரசோட உறவு பேணுவதில் சிக்கல் இருக்கா? அது தனிப்பட்ட ஈகோவால அப்படி வருதோ?
நிச்சயமா இருக்கு. அவங்களோட பிரச்சனை என்னன்னா, நிச்சயமா அவங்களோட ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, சவுத் இந்தியன் ஸ்டேட்ஸ் எப்பயுமே அவங்க எது சொன்னாலும் முதல் குரல் வந்து தப்பா இருந்தா கேள்வி கேட்கறாங்க.
யார் பக்கம் தவறு?
முதல்ல அவங்களுக்கு கேள்வி கேட்கறதே பிடிக்கல. அவங்க எது சொன்னாலும் ஆமா சாமி போட்டுட்டு போகணும்னு எதிர்பார்க்கறாங்க.
இல்ல, கேட்டு பெறுகிற இடத்துல நம்ம இருக்கோம்.
அதுவும் சவுத் இந்தியன் ஸ்டேட்ஸ் நடக்குது.
நம்ம முறையா கேட்கிறோமான்ற கேள்வி இருக்கு இல்லையா? நம்ம
கேட்டு பெறதுக்கு தான் அங்க ஒன்றிய அரசு இருக்கு அப்படின்னா, அப்ப அவங்களோட ரோல் தான் என்ன? தார்மீகமா எல்லா மாநிலங்களையும் ஒரே மாதிரி தான் அவங்க கையாண்டிருக்கணும். கையாளல. நமக்கு தார்மீகமா கிடைக்க வேண்டியதை கூட நம்ம ஒவ்வொரு தடவையும் ரெக்வசிஷன் பண்ணி கேட்கிறோம், அப்பயும் தரல. போராட்டம் பண்றோம், தரல. கோர்ட்டுக்கு போறோம், அதுக்கப்புறம் தான் தராங்க. ஏன்னா லா படி தான் நம்ம இன்னைக்கு வரைக்கும் நமக்கு தேவையான கல்வி நிதியில இருந்து எல்லா விஷயத்தையும் வந்து வாங்கிட்டு இருக்கோம். இப்படி நாங்க கேட்டாதான் நீங்க தருவீங்க அப்படின்னா, அப்ப நீங்க அங்க உட்காந்துட்டு என்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்க? இப்போ நம்மளோட இந்த மெட்ரோ ரயில் பிரச்சனையை எடுத்த வரைக்கும் அவங்க இன்னொரு வார்த்தையை கூட பயன்படுத்துறாங்க. 20 லட்சத்துக்கு கம்மியா இருக்காங்க பேஸ்ட் ஆன் 2011.
ம்
இதை தாண்டி சஸ்டைனபிளா இருக்குமான்னு தெரியல, ஃபீஸபிளா இருக்குமான்னு தெரியல, மக்கள் வந்து அதை பயன்படுத்துவாங்களான்னு தெரியலன்ற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இது எவ்வளவு முரணான ஒரு விஷயம் அப்படின்னா, சென்னை மெட்ரோ வந்து வரும்போது இதே பிரச்சனையை தான் கொண்டு வந்தாங்க. ஆனா இன்னைக்கு சென்னை மெட்ரோல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு 1 கோடி பயனாளிகள் வந்து அதுல பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க ஆளக்கூடிய மாநிலங்கள்ல சில குறிப்பிட்ட மெட்ரோல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 170 200க்கும் குறைவாதான் வந்து அங்க பயனாளர்களை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
ஆனா அவங்களுக்கு மெட்ரோ இருக்கு.
சரி. ம் ம்
ஏர்போர்ட் கொண்டு வரதுலயும் அதே பிரச்சனை தான். நம்ம வந்து ஹொசூருக்கு ஏர்போர்ட் வேணும்னு கேட்டா இல்ல முடியாது, உங்களுக்கு தான் வந்து பெங்களூர்ல இருக்கலாம், அப்புறம் எதுக்கு உங்களுக்கு ஹொசூர்ல ஏர்போர்ட், சென்னையில இருக்கலாம், அப்புறம் ஏன்னு கேக்குறாங்க.
ம்
ஆனா அவங்க ஆளக்கூடிய மாநிலங்கள்ல 50 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல கூட ஏர்போர்ட்ஸ் வந்து நிர்வகிக்கிறாங்க. அதுல எந்த பிரச்சனையும் இல்ல.
ம் ம்.
எய்ம்ஸ் கட்டிடத்துல ஆரம்பிச்சு ஏர்போர்ட்ல இருந்து இன்னைக்கு மெட்ரோ வரைக்கும் எல்லாத்துலயுமே தமிழ்நாட்டை பாரபட்சமா தான் பாக்குறாங்க. சவுத் இந்தியன் ஸ்டேட்னாலே அவங்களுக்கு எரியுது, அதையும் குறிப்பா தமிழ்நாடுன்னு இன்னும் பத்திக்கிட்டு எரியுது.
அவங்க அவங்க ஆளக்கூடிய மாநிலம்ன்றது நீங்க நேரடியா பிஜேபி ஆளக்கூடிய மாநிலமோ இல்ல பிஜேபி கூட்டணி ஆளுகிற மாநிலமோ அப்படி சொல்றோம் நம்ம, அப்படிதான் புரிஞ்சுக்கணும் நம்ம.
நிச்சயமா, நிச்சயமா.
நான் மறுபடியும் கேட்கிறப்ப ஒரு மதுரையை சார்ந்த ஒரு நபராக அல்லது கோயம்புத்தூரை சார்ந்த ஒரு நபராக இருக்க எனக்கு வந்து என்ன புரிதல்னா, முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, மெட்ரோ வந்து நமக்கு கிடைக்கல, இந்த மாதிரி வந்து ஒன்றிய அரசு வந்து நிறுத்திட்டாங்க அப்படின்னு முதலமைச்சர் சொல்லியிருக்காருன்னு தான் அந்த பாமர மக்கள் உள்வாங்குவாங்க இல்லையா? சொல்றதா முதலமைச்சரோட வேலையா? அதுதான் அழகா? அதுதான் அதிகாரமா?
நம்ம முதல்வர் சொல்றது மட்டும் இல்ல, சட்ட போராட்டமா அதை கையில் எடுக்கிறாரு, இயக்கம் சார்ந்த போராட்டமா அதை கையில் எடுக்கிறாரு, மக்கள் புரட்சி அதை எடுக்கிறாரு. இப்ப கல்விக்கு நமக்கான நிதி மறுக்கப்படும் போது நம்ம லா படி தான் அவங்களை அணுகணுன்ற ஒரு சூழல் இருக்கு. ஆனா அதையும் மீறி அது மக்கள் போராட்டமா எதுக்கு மாறினாங்க அப்படின்னா, இதை வச்சு ஏன்னா பாஜக போகக்கூடிய இடங்கள்லாம் ஒரு சிம்பிள் ஸ்ட்ராட்டஜின்னு யூஸ் பண்றாங்க. தப்பு அவங்க தான் பண்ணியிருப்பாங்க, ஆனா தப்பு அவங்க செஞ்சதா ஒத்துக்கவே மாட்டாங்க. இன்னொருத்தங்க மேல பழிய போடுவாங்க, அந்த பழியை திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, பொய்யை உண்மையாக்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. இதுதான் அவங்களோட வேலையா இருக்கும்.
சரி, இதுல என்ன நடந்திருக்கு?
இதுல தெளிவா இருக்கக்கூடிய முதல்வர் அப்படின்றது, இது வந்து அரசுடைய போராட்டம் மட்டும் கிடையாது, இது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுடைய போராட்டம். மக்களுக்கும் இதை பத்தின புரிதல் வேணும் அப்படின்றதுனால தான் போற இடங்கள்ல அரசு சார்ந்திருக்கக்கூடிய லா படி மூவ் பண்றோம், மக்கள் இயக்கம் சார்ந்த பிரச்சனையா மாத்திரம் மக்கள் கிட்ட டைரக்டா இன்னைக்கு ஒரு லீடர் வந்து கம்யூனிகேட் பண்ணக்கூடிய இடத்துல வந்து இன்னைக்கு தமிழ்நாடு இருக்கு.
முடியாதுன்னு சொல்றதுக்கு எதுக்கு அதிகாரம் தான் கேட்கிறாங்க எதிர்கட்சிகளா இருக்கவங்க. முடியாதுன்னு சொல்றதுக்கு எதுக்கு ஆட்சி அதிகாரம்? நாங்க கேட்டோம் கிடைக்கலன்னு சொல்றதுக்கு ஆட்சி அதிகாரம் தேவையான்னு கேட்கிறேன்.
எதை நாங்க கேட்டோம், அவங்க தரமாட்டாங்க, தரலன்னு சொன்னதை ஓப்பனா வெளிப்படையா சொல்லிட்டோம். ஆனா நம்ம அதோட விடலையே, நம்ம இன்னும் லா படி என்ன ஸ்டெப்ஸ் எடுக்கணுமோ அதையும் எடுத்துட்டு தான் இருக்கோம்.
சரி,
இயக்கம் சார்ந்து என்ன ஸ்டெப்ஸ் எடுக்கணுமோ அதையும் எடுத்துட்டு தான் இருக்கோம். ஒரே ஒரு இடத்துல கூட தமிழ்நாடு கை கட்டி வேடிக்கை பார்க்கல.
பணம் கொடுத்துட்டாங்களா? பணம் கொடுத்துட்டாங்களா? கல்விக்கு தர வேண்டிய நிதியை கொடுத்துட்டாங்களா?
கல்விக்கு கொடுக்கக்கூடிய நிதி கொடுக்கலையே, நம்ம மாநில அரசுடைய ஃபண்ட்ல இருந்தா
என்ன பண்ணலாம்? சொல்யூஷன் அப்ப ஃபெயிலியர் தானே. நீங்க மக்கள்கிட்ட பேசினது சரி, தெருவில் இறங்கி போராட்டம் பண்ணது சரி, நேற்று கோயம்புத்தூர்ல இறங்கி போராட்டம் பண்ணதும் சரி, ரிசல்ட் பூஜ்ஜியமா இருக்கு.
இப்போ நீட்டுன்றத ஒண்ண இல்ல. ஒரு நல்ல தலைமைக்கு எது அழகு அப்படின்னா, தன்னுடைய நீதி அறம் தவறாம ஆனா தான் செய்ய வேண்டிய வேலையை செஞ்சுட்டே இருக்கிறது.
அதெல்லாம் திமுக ரொம்ப நல்லா அழகா பேசுவீங்க மேம்.
உதாரணத்துக்கு நீட் வேண்டாம்னு இன்னைக்கு வரைக்கும் எதிர்க்கிறோம்ல, நீட் வேண்டாம் இன்னைக்கு வரைக்கும் எதிர்க்கிறோம்.
திமுக சரியா பேசுறீங்க, இன்னி வரைக்கும் எதிர்க்கிறோம். ஆமா,
அது நமக்காக மட்டும் தான் எதிர்க்கிறோமா? ஒட்டுமொத்த இந்தியாவுக்காகவும் நம்ம எதிர்த்துட்டு இருக்கோம்.
இல்ல மற்ற மாநிலங்கள்லாம் ஏத்துக்கிறாங்க, மற்ற மாநிலங்கள்லாம் நீட்டை ஏற்றுக்கொண்ட மாநிலங்கள்லாம் இருக்காங்க,
ஆனா நீட்டு ஒரு நிமிஷம், நீட்டுக்கான பயிற்சியை நம்ம இன்னைக்கு வரைக்கும் அரசு இல்ல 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 let me finish. இல்ல இல்ல ஒரு நிமிஷம் இருங்க. நீட்டை இப்போ நம்ம நீட் வந்து வேண்டாம்னு சொல்றோம், இன்னைக்கு வரைக்கும் சட்ட போராட்டம் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும்.
பண்ணிட்டு இருக்கோம்.
அதே மாதிரிதான் இந்த CMRL இல்ல கல்விக்கான நிதி எல்லாமே கேட்கிறோம், அவங்க தர மாட்டேன்றாங்க. SIR உட்பட, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், SIR உட்பட நீட்டு, SIR, நமக்கான கல்வி நிதி எல்லாமே வந்து நம்ம தார்மீகமா கேட்கிறோம், அவங்க தர மறுக்கிறாங்க.
மேம் நீங்க நீட்டெல்லாம் போனா கேள்வி.
நீங்க தர வரைக்கும் நாங்க இப்படியே தான் உட்காந்துருப்போம், நம்ம உட்காரலையே. நீட்டுக்கான கோச்சிங் கிளாஸ் இன்னைக்கும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். SIR வந்து வேண்டாம்னு சொன்ன முதல் குரல் தமிழ்நாட்டுல இருந்து இருந்துச்சு. ஆனா SIRக்கான வேலையை முதல்ல களத்துல இருந்து செஞ்சது திமுக. இந்த தமிழ்நாடு அரசு எடுத்து செய்யுது.
ம்
மற்ற மாநிலங்கள் யோசிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம களத்துல இறங்கி செஞ்சுட்டு இருக்கோம். நீ தானப்பா வேணாம்னு சொன்ன, இப்ப நீ அதுக்கு ஒர்க் பண்ற அப்படின்ற மாதிரி கேட்கிறோம்.
ம் ம்
வேணாம்னு சொன்னாலும் இதை நடந்தே தீருன்ற ஒரு கட்டாயத்துல இன்னைக்கான சூழல் இருக்கும்போது அதுக்கான வேலை செய்ய இடத்துலயும் நாம தான் இருக்கோம். அதனால அவங்க கேட்கல, அதனால நம்ம கிடைக்கல அப்படின்னு அவங்க உட்காந்துட்டு இல்லையே. சட்டப்பூர்வமா என்ன செய்ய முடியுமோ அதை மூவ் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
இல்ல எனக்கு எஸ்ஐஆர்ல புரியுது, நீட்டு வந்து அது வேண்டாம், அது போனா எனக்கு நம்ம சப்ஜெக்ட் மாறிடும்.
மக்கள் இயக்கமாவும் செஞ்சுட்டு தான் இருக்கோம். ம்
நான் நேரடியாக கேட்கிறேன், கல்விக்கு கிடைக்க வேண்டிய பணம் கிடைக்கல, தரல, எப்போ வாங்க போறோம்?
ம்
ஆளுகிற அரசு என்ன செய்ய போகுது? நீங்க இறங்கி போராட்டம் பண்றீங்க, அதெல்லாம் திமுக 60 ஆண்டு காலம் ரொம்ப சரியா பண்ணுவீங்க. நீங்க மக்களை ஒன்று திரட்டி நீங்க பண்ற போராட்டம் எல்லாம் தெரியும்.
60 ஆண்டு காலம் போராட்டம் பண்ணி, 60 ஆண்டு காலம்
ரிசல்ட் என்ன?
போராட்டம் பண்ணி இன்னைக்கு நம்ம சுதந்திரமா யூஸ் பண்ணிட்டு இருக்கிற நிறைய விஷயங்களை திமுக அரசு வாங்கி கொடுக்கலையா? இல்ல அப்படி அரசு வாங்கி கொடுத்த எல்லா விஷயங்களும் சட்ட திட்டங்கள் ஏற்பட்ட விஷயங்கள் தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் பயனளிச்சிருக்கா?
நீங்க ஒன்றியத்துல ஒன்றிய அரசோட அன்றைக்கு மாநில அரசுன்னு முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்கள் கூட்டணியில் இருக்கும் பொழுதெல்லாம் கல்வி நீங்க எப்படியாவது முயற்சி பண்ணி பொதுப்பட்டியலிருந்து விடுவிச்சு மாநில பட்டியல் கொண்டு வந்திருந்தா இன்னைக்கு இந்த சிக்கலே கிடையாதுன்னு கேள்வி கேட்கிறவங்களும் இருக்காங்க.
ஒட்டுமொத்த இந்தியாவுக்கான விஷயமா அது மாறி இருக்கு.
நம்ம அதுக்கும் பதில் சொல்லணும் இல்லையா?
ஒவ்வொரு காலகட்டத்திலும் அந்தந்த கால சூழலுக்கு ஏற்றால் போல வடிவமைக்கப்பட்ட விஷயங்களை இன்னைக்கும் அதோடவே மேட்ச் பண்ணி நான் அப்படிதான் உட்கார்ந்துட்டு இருப்பேன்னு சொல்லிட்டு உட்கார்ந்துட்டு இருக்க முடியாது.
நியாயமான கேள்வி தானே. நீங்க மாநில சுயாட்சின்றதை 70களில் பேசுறீங்க. நம்ம தான் மாநில சுயாட்சின்னு 70ல பேசின கட்சி 90கள்ல வாய்ப்பு கிடைக்கும் போது ஏன் பயன்படுத்தலன்னு கேட்கறாங்க. அதை நம்ம அதை எதிர்கட்சியில
அதான் சொல்றேன்ல, கால சூழலுக்கு ஏத்த மாதிரி அன்னன்னைக்கு எடுக்கிற முடிவை இன்னைக்கோட உட்காந்து கம்பேர் பண்ணிட்டு இருக்க முடியாது. நம்ம சூழல் மாறும்போது நமக்கான தேவைகளை நம்ம மாத்தி தான் ஆகணும். சிஎம்ஆர்எல் பிரச்சனை உட்பட எல்லாமே ஒன்றிய அரசோட காசு ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு ஸ்டேட் கவர்மெண்ட்டும் அங்க ஃபண்ட் பண்ண வேண்டியது இருக்கு. நம்ம ரிசர்வ் பேங்க்ல இருந்தும் நம்ம வந்து கடன் வாங்கி தான் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். கொடுக்கக்கூடிய காசும் நம்ம சிஎம்ஆர்எல் தான் எடுத்து கொடுக்க போறோம். என்னமோ அவங்க அப்பா வீட்டு காசை நம்ம கேட்கிற மாதிரி நம்ம பெர்மிஷன் மட்டும் தான் அவங்க கிட்ட கேட்கிறோமே தவிர்த்து இன்னைக்கு வரைக்கும் நம்ம கையில தான் எல்லாமே இருக்கு. நம்ம அதுக்காக தான் போராடிட்டு இருக்கோம். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, சிஎம்ஆர்எல் உட்பட எல்லா விஷயங்களுக்கும் ஒன்றிய மாநில அரசுகளும் லைக் ஒன்றிய அரசும் மாநில அரசும் சேர்ந்து செய்ய வேண்டிய கட்டாயத்துல இருக்கும். நமக்கு மறுக்கப்படுற விஷயத்துக்கு கூட இன்னைக்கு வரைக்கும் நாம தான் போராடி எல்லாத்தையும் வாங்கிட்டு இருக்கோம். அவங்க கொடுக்காத விஷயத்துக்கு நம்ம ஃபண்டை நம்ம எடுத்து யூட்டிலைஸ் பண்ணி நெக்ஸ்ட் ஸ்டெப் மூவ் பண்ணிட்டு தான் இருக்கும். ஸோ நம்ம மூவ் பண்ணாம இல்ல நோன்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே உட்காந்துட்டுல அடுத்து என்ன அப்படின்னு யோசிச்சு சட்டப்பூர்வமா என்ன பண்ண முடியுமோ, நம்மளால நம்ம சக்திக்கு உட்பட்டு என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சு போயிட்டு தான் இருக்கும்.
திமுகவுக்கு வாக்களித்திட்டோம், 4 ஆண்டு காலம் ஆயிடுச்சு, ஆட்சி அதிகாரத்துல வந்தவங்க நம்மள போராட்டத்துக்கு கூப்பிட்டுட்டே இருக்காங்களே அப்படின்னு தினமும் வேலைக்கு போற மக்கள் சலித்திட மாட்டாங்களா? இப்போ உங்களை கொண்டு வந்து ஒரு பொறுப்பை கொடுத்தா மக்கள் மன்றம் என்ற பேர்ல போராடலாம் வாங்க அப்படின்றீங்க. ஏன்னா முதலமைச்சர் முடிக்கும் போது தமிழ்நாடு போராடும் வெல்லும் அப்படின்னு போட்டிருக்காரு. இதுதான் மக்களுடைய வேலையா என்ன? கோயம்புத்தூருக்கும் மதுரைக்கும் இதான் வேலையா? இறங்கி போராட்டம் பண்றத வேலையா?
ஒரு அரசு ஒரு தலைவர்னு ஒருத்தர் இருந்தா, ஒரு அரசுன்னு ஒரு தலைவர்னு ஒருத்தர் இருந்தா நிர்வாகத்தை செய்யக்கூடிய ஒரு சூழல் அப்படின்றது ஒண்ணு பொதுவாவே எல்லாருக்கும் இருந்திருக்கணும்.
இங்க கூப்பிட்டோன்னா வரணுமா என்ன? இல்லைங்க, எதிர்கட்சி நிர்வாக திறன் இல்லைன்றாங்க, நிர்வாக திறன் இல்லைன்றாங்க, திறனற்ற முதலமைச்சர்ன்றாங்க.
தமிழ்நாட்டில் அப்படிப்பட்ட நிலை முதல்ல ஒண்ணு இருந்துச்சா? வரும்போதே கோவிட் காலகட்டம், அதுக்கப்புறம் எவ்வளவோ பேரிடர் வந்துச்சு. பேரிடருக்கான நிதிக்கும் நம்ம போராடிட்டு இருக்கோம். மொழிக்கு அகேன்ஸ்டா நிறைய விஷயம் நடந்திருக்கு, மாநில சுயாட்சிக்கு அகேன்ஸ்டா நிறைய விஷயம் நடந்திருக்கு. கவர்னரை வச்சு எவ்வளவு பாடா படுத்திருக்காங்கன்னு மக்களுக்கே வந்து தெரியும். இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம அடுத்த ஸ்டெப் நகர விடாம நம்மளை எப்படியெல்லாம் முட்டுக்கட்டை போட்டு தடுக்க முடியுமோ தடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாடு முதல்வரும் சரி, தமிழ்நாடு அரசும் சரி, தமிழ்நாட்டுக்கான விஷயத்துக்கு மட்டும் தான் போராடிட்டு இருக்கோமான்னு கேட்டா இல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவில் நடக்கக்கூடிய பல விஷயங்களுக்காகவும் நம்ம போராடிட்டு இருக்கோம். நம்ம மாநில நம்ம சொன்ன வாக்குறுதிகள் தாண்டி சொல்லாத வாக்குறுதிகளை செஞ்சு மாநில சுயாட்சியும் காப்பாத்தி மொழியையும் காப்பாத்தி நமக்கு கிடைக்க வேண்டிய விஷயத்துக்கும் வந்து ஒவ்வொரு முறையும் நீ என்கிட்ட கேட்டு வாங்கினாதான் நான் தருவேன்னு உட்காந்துட்டு கூடிய ஒன்றிய அரசுகிட்ட போராடி ஒவ்வொன்றையும் வாங்கிட்டு இருக்கோம்.
கிடைக்காதுன்னு தெரிஞ்ச பிறகு உலக அளவுல கூட போராட்டம் பண்ணலாமே, அப்படிதான் சொல்ல போறாங்க.
அப்படின்றப்போ நீங்க நிர்வாகத்தை செய்ய விடாம இருக்கும்போதே இந்த ஆட்சி இவ்வளவு தூரம் செஞ்சு எல்லா துறைகளையும் சாதிச்சுட்டு இருக்கு அப்படின்றத சொல்ல வரேன்.
கோயம்புத்தூருக்கும் மதுரைக்கும் மெட்ரோ கிடைக்குமா கிடைக்காதா? அதை இறுதி கேள்வி அதோட.
அது கிடைக்கிற வரைக்கும் நாம போராடிட்டே இருப்போம். தார்மீகமா நம்மளால என்ன செய்ய முடியுமோ அதுக்கான ஸ்டெப்பை வந்து எடுத்துட்டு தான் இருக்கோம். அவங்க மறுக்கிற பட்சத்துல நம்ம சைட்ல இருந்து நம்மளால செய்ய முடியும் அப்படின்னா இந்நேரம் முதல்வர் அதுக்கான வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுவாரு. சென்னை ஃபேஸ் 2க்கு, சென்னை மெட்ரோல ஃபேஸ் 2க்கு கூட இவ்வளோ பெரிய இஷ்யூ வந்துச்சு. இப்போ ஃபேஸ் 2 ஓப்பனிங்க்கு வந்து ஒன்றிய அரசுல இருந்து வந்து ரிப்பன் தான் கட்டிங் பண்ணிட்டு போனாங்களே தவிர்த்து அதுக்காக ஒண்ணுமே பண்ணவே இல்லையே. எய்ம்ஸ்ல ஒரு கல் வந்து நட்டு வச்சுட்டு போனாங்க, அதுக்கப்புறம் அவங்க ஒண்ணுமே பண்ணலையே. ஆனா நம்மளால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணி இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப் மூவ் பண்ணிட்டு இருக்கோம்ல. மூவ் பண்ணாம ஒண்ணும் இல்லைல்ல. நம்ம கேள்வியும் கேட்கிறோம், எதிர்குரலும் எழுப்புறோம். அதை தாண்டி செய்ய வேண்டியதை செஞ்சு தானே இருக்கோம். எங்கேயும் செய்யாம நம்ம இல்லையே. இந்த ஒரு விஷயம் ஒன்றிய அரசு வந்து செய்யல, அதனால மாநில அரசு செய்யாம கை கட்டிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்குன்னு ஏதாவது ஒன்று சொல்லுங்க. அப்படி கிடையாது. நம்ம கை கட்டிட்டு வேடிக்கை பார்க்கலையே.
இல்லை, மாநில அரசு நான் வந்து மக்கள் தெளிவாக கேட்குறாங்க என்னன்னா, ஒன்றிய அரசு பணம் கொடுக்கல, முதலமைச்சர் வந்து நாங்கள் அதை எடுத்து பண்றோம் அப்படின்னு சொல்றாரு. அதெல்லாம் சரிப்பா, ஆனா என்னுடைய வரி பணம் ஒன்றிய அரசு கிட்ட இருக்கு இல்லையா, அதை முதலமைச்சர் வாங்கணும் இல்லையா, அதுக்கு அந்த வேலையை பண்ணணும்
வாங்குறதுக்கான முயற்சி முதல்வர் செய்யலையா? இல்ல அமைச்சர் பெருமக்கள் செய்யலையா? இன்னைக்கு வரைக்கும் நம்ம கேட்கிற இடத்துல இல்ல,
இல்ல மேடம். நீங்க நான் மறுபடியும் மறுபடியும் கேட்கிறேன், முயற்சி முயற்சின்னு 4 ஆண்டு காலம் ஓட்டிடும் மேம்.
ஸ்டேட்டுக்கும் சென்ட்ரலுக்கும் இவ்வளவுதான் பவர் இருக்கு.
4 ஆண்டு காலம்
உங்களுடைய ரூல்ஸ் அண்ட் நாமினேஷன்ஸ் இவ்வளவுதான் இருக்க முடியும். இதை தாண்டி உங்களோட வரையை தாண்டி நீங்க வர முடியாதுன்னு ஒரு விஷயம் இருக்கும்போது நம்ம மேல அவங்க மேல என்ன போர் தொடுத்துட்டு போக முடியும்? ராஜா காலத்துலயா இருக்கும்? நம்மளால தார்மீகமா கேட்க வேண்டியது போய் அவங்க ரெப்ரஸன்டேட்டிவ்ஸ் கிட்ட நின்று உட்காந்து கேட்கறது தான். இன்னைக்கு வரைக்கும் நம்ம எம்பிஸும் மினிஸ்டர்ஸும் போய் கேட்கலையா?
வந்துதான்றதா கேள்வி. நீங்க 40 நம்ம 40 என்னன்னு கேட்டோம், நாங்க பேசுவோம், நாங்க வாங்கி கொடுப்போம்.
அது இப்போ சரி, ஒண்ணும் கிடையாது. நீங்க இன்டர்வியூ ஆரம்பிக்கும் போது தெளிவா ஒரு வார்த்தை கேட்டீங்க, பாரபட்சம் பாக்குறாங்க, அது உண்மையான்னு கேக்குறீங்க.
ஆமா ஆமா, உண்மையான.
இதுக்கு பேர் பாரபட்சம் இல்லாம வேற என்ன? நீங்க உங்க வேலையை செய்யல, நீங்க எங்களுக்கு தரலன்னு சொல்லி நாங்க வந்து கேக்குறோம், போராட்டம் பண்றோம், கோர்ட்ல கேஸ் போடுறோம், இன்னமும் நீங்க தரமாட்டேன்னு உட்காந்துட்டு இருக்க பேரு பாரபட்சம் இல்லாம வேற என்ன? இந்த பாரபட்சம் தான் வேணான்றதுக்கு நம்ம இன்னமும் சொல்லிட்டு இருக்கோம்.
ஒருவேளை மதுரை மக்களுக்கும் அதே கோயம்புத்தூர் மக்களுக்கும் முதல்வர் மேல கோபமா இருப்பாங்களோ?
முதல்வர் மேல எதுக்கு கோவம்?
என்னங்க நீங்க எப்ப பார்த்தாலும் ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுன்னு சண்டை போட்டு வர்றதையும் கெடுத்துட்டீங்களேங்கன்ற கோபம் இருக்கும் இல்லையா மக்களுக்கு?
ஜிடி நாயுடு மேம்பாலம் உட்பட எவ்வளவு தூரம் வந்து அந்தந்த மாவட்டங்களுக்கு என்னென்ன இந்த முதல்வர் செஞ்சிருக்காருன்னா அங்க இருக்க லோக்கல் மக்களுக்கு தெரியும்.
இல்ல மெட்ரோக்கு வாங்க மேம், மெட்ரோ கனவோட இருந்திருப்பாங்க இல்லையா?
சரி, இந்த மெட்ரோ வேண்டாம்னு சொல்லி தமிழ்நாடு அரசு சொல்லிச்சா? முதல்வர் சொன்னாரா?
சொல்லல. ஆமா,
இல்லையே. இதுக்கான எல்லா திட்டங்களையும் நம்ம தான் வந்து வகுத்தோம், எல்லாத்தையும் நம்ம தான் மூவ் பண்ணிட்டு இருக்கோம். அவங்க ஒண்ணும் பண்ணவே இல்லையே.
கலைஞர் மேடையில சொன்ன மாதிரி சக்கரைன்னு எழுதுறோம் மேம், கைக்கு நாக்குக்கு வரலையே, நம்ம எழுதில வச்சிருக்கோம் நம்ம.
அது இல்லைன்னு சொல்லலையே. ஆனா அந்த எதுக்கான முயற்சியாவது இந்த அரசு பண்ணிட்டு இருக்கு. ஒன்றிய அரசு என்ன பண்ணுச்சுன்றது தான் நம்ம கேட்டுட்டு இருக்கோம். நம்ம முயற்சி எடுக்காம இல்ல, ஸ்டெப் எடுக்காம இல்ல, நம்ம ப்ரெஷர் கொடுக்காம இல்ல, எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனா கேட்கிற இடத்துல மட்டும் தான் நம்ம இருக்கோம், கொடுக்குற இடத்துல அவங்க தானே இருக்காங்க. வரி பணம் இன்னும் மொத்தமும் நமக்கா வருது, இல்ல டைரக்டா நமக்கு வருதா? எதுவுமே நம்ம கையில இல்ல. அப்புறம்
தொடர்ந்து பேசலாம் மேம். நன்றி மேம்.
வணக்கம்.
Meriba paneer soda. I trust Meriba.